அனைவருக்கும் வணக்கம். அனைத்து பல்வேறு தரப்பட்ட கலைஞர்களுக்கும் வணக்கம். இன்று 12/9/2025 அன்று சேலம் மாநகரில் மிகப்பெரிய கலை விழிப்புணர்வு நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் கொடியை துவங்கி வைத்தும் சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பிலும் இன்றைய தினம் மிக பிரம்மாண்ட அளவில் பொதுமக்கள் பாராட்டத்தக்க வகையில் நடைபெற்று முடிந்தது. முடிந்தவுடன் எங்களது சேலம் மாவட்ட நாட்டுப்புற சங்கம் சார்பிலும் நான் சார்ந்துள்ள மேட்டூர் பாப்பா நாடக சார்பிலும் ஒரு கலந்து ஆலோசனை கூட்டமும் மதிய விருந்தும் ஏற்பாடு செய்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கலைஞர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய காரணமாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முடிவுகளை எடுத்து அவர்களுக்கு உள்ள சலுகைகளை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறி கூறிக்கொள்கிறேன். மேலும் கிட்டத்தட்ட 1,50,000 கலைஞர்கள் இருக்கிறார்கள். அதில் பதிவு பண்ண கலைஞர் மொத்தம் 40,000 பேர் தான். என்ன கலைஞர் பதிவு பண்ண அதுக்குள்ள விழிப்புணர்வு தான் இன்னைக்கு நாங்கள் சேலம் மாநாட்டில் பண்ணோம். மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியரும் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இந்த நேரத்தில் மத்திய மாநில அரசுக்கு இந்த நேரத்துல வந்து எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஃபர்ஸ்ட் வீட்டு மனை பட்டா கேட்கறாங்க, வீட்டு மனை கேட்கறாங்க. அரசு ஒதுக்கீட்டுல வந்து 3% இடம் கொடுக்குறாங்க. மத்த இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க, மத்த கொடுக்குறாங்க. கலையில வந்து அரசு இதுவரை கொடுக்கல. ஒரு 3% கொடுத்தா கலைஞர்களுக்கு வந்து அரசு இது கிடைக்கும், ஒரு அரசு பணி கிடைக்கும், நல்லா வேலை செய்வாங்க. அப்புறம் அவங்களுக்கு பென்ஷன் வந்து ஓய்வூதியம் வந்து அதிகமா கொடுக்கணும். அது தவிர கிட்டத்தட்ட 25 வருஷமாக மேடை நடன கலைஞர்கள் நடனமாடி வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் அரசாங்கத்திடம் எவ்வளவு கோரிக்கை வைத்தும் அதை செவிசாய்க்கவில்லை. எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் இருக்கிறார்கள். அதில் எங்களுடைய தமிழ்நாடு கிராமிய நாட்டுப்புற மேடை நடன கலைஞர்கள் மற்றும் திருநங்கை மாற்றுத்திறனாளி அனைத்து கலைஞர் நல சங்கம் சார்பிலும் இயலிசை நாடகமன்ற கலை பண்பாட்டுத்துறை இணைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பணிவுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் எஸ் பாலகிருஷ்ணன், சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை 1. வணக்கம், நன்றி.
கலைஞர்கள் எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களது வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியான நிலையில தான் இருக்குது. அரசு அவ்வப்போது நடவடிக்கை எடுத்தது. நாங்கெல்லாம் நிறைய கோரிக்கை வச்சு போராடி அதன் காரணமாக இப்ப பஸ்ல எல்லாம் 50%, 1/3 அப்படிங்கிற அந்த இலவசத்தை எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க.
பென்ஷன் ஒரு சில கலைஞர்களுக்கு தான் கிடைக்குது. பென்ஷன் வந்து அந்த பெண்களுக்கெல்லாம் நாங்கள் 45 வயதுல இருந்தும் ஆண்களுக்கு 55 வயதுல இருந்து பென்ஷன் கொடுக்கணும்னு அரசாங்கத்தை கேட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, பெண் கலைஞர்களாக இருந்தாலும் ஆண் கலைஞர்களாக இருந்தாலும் ஆண் கலைஞர்கள் இறந்ததுக்கு பின்பு அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருந்த அந்த பென்ஷன் அப்படியே அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எப்படி அவங்க கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு அந்த பென்ஷன் கொடுக்குறாங்களோ அதே போல இவர்களுக்கும் அந்த பென்ஷன் கிடைக்கிறதுக்கு ஏதுவா அரசு வழி செய்யணும். அதே போல பெண் கலைஞர் இறந்துட்டு ஆண் கலைஞர் இருந்தாலும் அந்த ஆண் கலைஞருக்கும் அந்த பென்ஷன் கிடைக்கிற வகையில ஏற்பாடு செய்தால், அரசு அதற்கான வழிவகைகள் செய்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து நாட்டுப்புற கலைஞர்கள் இன்னும் நலிந்த நிலையிலே இருக்கிறாங்க. இந்த கலைகளை எல்லாம் மேம்படுத்தணும். அதற்கான புதிய புதிய வழிகளை எல்லாம் நிறைய கலைஞர்கள் வச்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் ஒரு அறிக்கையா கேட்டு அதையெல்லாம் வாங்கி அரசுக்கு அதை தெரிவித்தால் இவர்களுக்கு வாழ்வில் பெரிய விழிப்புணர்வு ஏற்படும், அவருடைய வாழ்வு ஒளிமயமான எதிர்காலமா அமையும் அப்படிங்கிறது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை. அதை நாங்கள் வந்து அரசுக்கு அடிக்கடி தெரிவிப்போம். அவர்களுடைய வாழ்வு ஒளி நிறைந்த வாழ்க்கை அமைவதற்கு நாங்கள் கண்டிப்பா எல்லா வகையிலையும் முடிந்தால் போராட்டம் கூட நடத்துவோம். என் பேர் KS Devaraj, நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுடைய சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர், தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர், ரைட்டர்ஸ் யூனியன்ல மெம்பரா இருக்கேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய இதுலையும் மெம்பரா இருக்கேன். நான். என்னுடைய சலுகைகள் வந்து நமக்கு ஒரு எட்டாக்கனியாவே நிறைய பேருக்கு இருக்குது கலைஞர்களுக்கு. அதே போல நம்ம தமிழ்நாடு இயலிசை மன்றத்திலிருந்து கொடுக்கக்கூடிய பென்ஷனும் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. அது அவ்வளவு எளிதாகவும் இல்லை. எங்களை நாடினால் அவர்களுக்கு அதற்கான வழிவகைகளை செய்து அவர்களை பெற்றுத்தரதுக்கான பெரும் முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பா எடுப்போம். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா நாங்க எடுப்போம். கலைஞர்களுக்காக, எல்லா கலைஞர்களுக்காகவும், இது குறிப்பிட்ட ஒரு சாரர் எல்லாம் கிடையாது. எல்லா கலைஞர்களுமே எல்லா கலைகளையுமே மீட்டெடுக்கணுங்கிறதா எங்க சங்கத்தினுடைய தார்மீக கொள்கை. அந்த வகையில கலைஞர்களுக்காக நாங்க எந்த நேரமும் இருப்போம். கலைஞர்களுக்காக தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து கை தட்டினால் அவர்களுடைய திறமை திறக்கப்படும், அவருடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக ஆகும். ஆனாலும் அரசும் பெரிய மனது வைத்தால்தான் அவர்கள் வாழ்வு செழிக்கும் இன்றைய சூழல்ல. அதனால அரசும் மனம் உவந்து இந்த கலைஞர்களை கடைக்கன் பார்வை பார்க்க வேண்டும் என இந்த நல்ல விதத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று சேலம் மாவட்டம் கலை பண்பாட்டுத்துறையின் உதவி மண்டல இயக்குனர் எஸ் சங்கர்ராமன் தலைமையிலும் நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் நலச்சங்கத்தின் சேலம் மாவட்ட தலைவர் எஸ் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் பேரிலும் நாட்டுப்புற கலைஞர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பாக பேரணியை கட்டி காப்பாத்து நல்ல ஒரு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பாக வந்து சென்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நமது அடுத்தபடியாக சேலம் மாவட்ட தலைவர், எங்கள் தலைவர் எஸ் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்திய லெவலில் ஏகப்பட்ட சமூக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுடைய ஒரு சின்ன சின்ன கோரிக்கைகள் இருக்குது. அந்த கோரிக்கைகள் எல்லாமே எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய இயக்குநர்கள், எங்களுடைய கலைஞர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்டிப்பா தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றும் என்று நினைக்கிறோம். என்னுடைய பேரு சாரதி, நாடக நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தின் மாவட்ட அமைப்பாளர்.
முதல் உறவை பாரடா, இதில் பிரிவு ஏனடா, இதில் பிரிவிரைவில் வந்து விட்டால் துயரம் தானடா, வாழ்க்கை துயரம் தானடா. தாயை போல உலகில் தெய்வம் ஏதடா, தந்தை என்று யாரும் இல்லை பாரடா. பாசத்தோடு வாழ வேணும் தெரியுமா, காக்கை குருவிகளும் கூடி வாழும் புரியுமா? பாசத்தோடு வாழ வேணும் தெரியுமா, காக்கை குருவிகளும் கூடி வாழும் தெரியுமா? பணம் வந்த போதிலே சில குணங்கள் மாறுதே, பணம் வந்த போதிலே சிலர் குணங்கள் மாறுதே. பணம் இழந்த பின்னே இனங்களை தான் ஏந்தி ஓடுதே, பணம் இழந்த பின்னே இனங்களை தான் தேடி ஓடுதே. தாயை போலே உலகில் தெய்வம் ஏதடா, தந்தை என்று யாரும் இல்லை பாரடா. முதல் உறவு தானடா, இதை நினைத்து பாரடா, இவர்கள் இல்லை என்றால் நீயும் இங்கே ஏதடா. தாயை போலே உலகில் தெய்வம் ஏதடா, தந்தை என்று யாரும் இல்லை வாரடா. பாசத்தோடு வாழ வேணும் தெரியுமா, காக்கை குருவிகளும் கூடி வாழும் தெரியுமா? பாசத்தோடு வாழ வேணும் தெரியுமா, காக்கை குருவிகளும் கூடி வாழும் புரியுமா? பணம் வந்த போதிலே சிலர் குணங்கள் மாறுதே, பணம் இழந்த பின்னே இனங்களை தான் தேடி ஓடுதே. தாயை போலே உலகில் தெய்வம் ஏதடா, தந்தை என்று யாரும் இல்லை பாரடா, தந்தை என்று யாரும் இல்லை பாரடா.
தமிழ் என்ற சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இங்குள்ள கலைஞர்கள் ஒன்றாதல் கண்டு கொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார். சங்காரம் நிஜமுண்ட சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். வந்தவொடனே ஆரம்பிச்சா பாடுறான்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. என் உடம்புல ஊடுறது கலைஞர் தான். எங்க ஊர்ல கிராமத்துல நாடகம் பார்த்து பழகினாங்க. இப்போ கிட்டத்தட்ட 11 வயசுல இருந்து எங்க கிராமத்துல நான் நாடகத்தை பார்த்து பார்த்து பழகி அந்த உணர்வுகள் பூரா பிளட் பூராமே. ரெண்டு துறை இருக்கு. ஒண்ணு உடற்பயிற்சி துறை, ஒண்ணு நாடகத்துறை. இந்த ரெண்டு துறைக்கும் எனது உயிர் உள்ளவரை எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருப்பேன் கலைஞர்களுக்கு. இப்ப இவங்க எல்லாம் பேசுனாங்க, எல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணாங்க, உற்சாகப்படுத்தினாங்க. ஆனால் இன்னும் என்னுடைய சேவைகள் அதிகமாக இருக்கும். மோட்டிவேட் பண்ண பண்ண கிரேட் தேவராஜ், நம்ம கவிஞர் வாலிபா வாலி, அவங்க கிட்ட பேர் சாருக்கு வந்து கிரேட் தேவராஜ் ரொம்ப மோட்டிவேட் பண்றாரு, என்னை வந்து உற்சாகப்படுத்தி விட்டாரு. அதனால வந்து இன்னும் எனது சேவைகள் அதிகமாக தொடரும். மொத்தம் தமிழகத்திலே 18 வாரியங்கள் இருக்கின்றது. அதுல நமது 24 வாரியம் இருக்கு. அதுல நம்ம வாரியம் இருக்கு. ஆனா எந்த சரி அடைய முடியாம இருக்கும். மற்ற வாரியம்லாம் வந்து வேலை வாங்குறாங்க, பிளாட் வாங்கிட்டாங்க, பட்டா வாங்கிட்டாங்க. நம்ம ஏன் வாங்காம இருக்கோம்? வேற தலைமை சரியில்லை, அதை எடுத்து கொண்டு செல்ல ஆள் சரியில்லை. பேசுறாங்க, நல்லா அழகா பேசுறாங்க, நன்கொடை வாங்குறாங்க, வசூல் பண்றாங்க, ஒரு பிசினஸ் மாதிரி பண்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு புதிய தலைமை உருவாக்கி நம்மளே யார் யார் வராங்களோ அவங்க எல்லாம் போய் தலைமை செயலகத்தை போய் சிஎம்கிட்ட போய் நேரடியா பேசி நம்ம சமூக இந்த வாரியத்தை எங்களுக்கு பதிவு பண்ணிருக்காங்க. 27 நாங்க 18 வாரியம் இருக்கும். எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கல, நாங்க ரொம்ப நலிவுற்று இருக்கோம். ஆனா பண்றாங்க, நலிவு ஒரு கிளை சங்கமம் பண்றாங்க, டெல்லியில அங்கே பண்றாங்க. ஆனா குறைந்த செலவு, நமக்கு ஒரு அங்கீகாரம், நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சாப்பிட ஒண்ணும் வழி இருக்காது பகல்ல. அந்த ராஜாவேஷம் போட்டு நின்னாலே அதே பெரிய ராஜாவா அந்த மனசு வேணும் எல்லாத்துக்குமே. அதனால வந்து ரொம்ப மகிழ்ச்சி படுத்திட்டீங்க. இன்னும் எவ்வளவோ பேசலாம், காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஆமா, எல்லாருமே ரொம்ப அருமையா பேசுனீங்க எல்லாம். அது என்னுடைய இது வேற போட்டுட்டாங்க. என்னுடைய சொந்த ஊர் வந்து ராம்நாத் மாவட்டம் பரமக்குடி, கமலஹாசன் வீடு பக்கத்து வீடு தான் அங்க வீடு. அவங்க வீட்டுல வந்து காலையில நைட்டு இரவு 10 மணில இருந்து காலையில வந்து 5 மணி வரை வாய்ப்பாட்டு, குரல் இசை, பரத கலைஞர் எல்லாமே இருக்கும். ஒரு எங்க வீட்டுல தான் கமலஹாசன் வந்து இருப்பாரு. நானும் ஒரு பரதநாட்டிய கலைஞர் தான். நான் புராண நாடக நடிகர், கிட்டத்தட்ட 30 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய குரு வந்து ஏனாதி எஸ்.சி. முருகானந்தம் என்னுடைய குரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 மேலே ஏறி இருக்கேன். பௌத்த விளையத்தவனா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 ஸ்டேஜ் ஏறி இருக்கேன். நான் வந்து எனக்கும் என் கூட படிச்சவங்களாம் மாஸ்டர் ஆஃப் டிகிரி அந்த காலத்துல நானும் ஒரு மாஸ்டர் ஆஃப் டிகிரி தான். என் கூட படிச்ச வெள்ளையம்மாலாம் கிட்டத்தட்ட படிச்சாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 கடைக்கு போவேன். நான் அப்புறம் 9:30க்கு போவேன், 10க்கு போவோம், அப்படியே போயிட்டே போவோம். அப்போ போட்டி பாடுதான். இப்போலாம் வந்து குறையுது. இப்போலாம் வந்து கீபோர்டு கம்ப்யூட்டர் வச்சு அதை மேஜிக் பண்ணி என்னமோ ஒரு செய்ய வேண்டும் உத்தமர்கள் வாழ வேண்டும், ஒரு செய்ய வேண்டும் உத்தமர்கள் வாழ வேண்டும். லால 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 என்று கூறி இருவருக்கும் வணங்கி.